அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. அனைவருக்கும் இனிய தை திருநாளான தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கல் நல்லபடியா கொண்டாடிட்டீங்களா? எல்லார் வீட்லயும் பால் பொங்கியாச்சுங்களா? அஹ் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியோட சொந்த பந்தத்தோட நம்மளுடைய தமிழர் திருநாளான தை திருநாள் பொங்கல் நல்லபடியா கொண்டாடுங்க. தை மாதம் ஒன்றாம் தேதி இன்றையிலிருந்து நாடக மன்றங்களுடைய பதிவு எங்களுடைய கலை சொந்தங்களுக்காக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நிறைய கலை ரசிகர்கள் என்னைக்கு தை ஒண்ணு வருது, தொடர்ந்து நாடகங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோட இருப்பீங்க. உங்க எல்லாருக்காகவும் இன்னையில இருந்து பதிவு கட்டாயமா வந்துட்டே இருக்கும். தை ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், திருவலம் அடுத்த சாத்தனூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், அரக்கோணம் சித்தேரி அடுத்த அசமந்தூர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பலகண்டபுத்தூர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், வலத்தி அடுத்த இரும்புலி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், செய்யாறு அடுத்த சிறுங்கட்டூர் அம்பேத்கர் நகர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த கொடநல்லூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், நெமிலி அடுத்த புதுக்கண்டிகை. ஆரணி மனோ நாடக மன்றம், செய்யாறு செங்காடு அடுத்த மேல் கொளத்தூர். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், காவேரி பாக்கம் அடுத்த பெரிய கிராமம். ஆரணி ஸ்ரீ கமலேஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர் அடுத்த பட்டி பட்டில நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த சரவணாபுரம். நேத்து நடக்க வேண்டிய நாடகம் இன்று இரவு சரவணாபுரத்துல சுவாமி ஐயப்பனுடைய வரலாறு நாடகம் நடைபெறும். நிறைய பேர் போயிட்டு ஐயப்பனுடைய வரலாறு பார்க்கணும். ஏன்னா நேத்து மகர ஜோதி சரவணாபுரத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை, ஐயப்பன் கோவிலுடைய நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜைக்காக நாடகம் வச்சிருக்காங்க. சுவாமி ஐயப்பனுடைய வரலாறு நம்ம கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்தினரால் நடைபெறும். நிறைய கலை ரசிகர்கள் போய் பார்க்கலாம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நாடகங்கள்லாம் தை ஒன்னாம் தேதியில இருந்து புக் ஆகிட்டே வரும். உங்களுடைய கிராமங்களுக்கு எந்த நாடகம் வேணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களோ அதை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சீக்கிரமா வந்தீங்கன்னா தான் நீங்க நினைச்ச மன்றங்கள் நீங்க நினைச்ச தேதியில கிடைக்கும். சீக்கிரமா வாங்க. நாடக கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க.
நிறைய பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நிறைய டிவி ப்ரோக்ராம்ல எல்லாம் கூட கலைஞர்களை பத்தியும் கலையை பத்தியும் நிறைய நாடக கலையை பத்தியும் பேசுறாங்க. இன்னைக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்கு நாடக கலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய ஆரணியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய கிராமங்களுக்கு நம்ம ஆரணியில இருக்கக்கூடிய நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மன்றங்களும் போயிட்டு நல்ல பேரும் புகழோட நிறைய கிராமங்கள்ல நம்மளுடைய நாடக கலையோட வளர்ச்சி மென்மேலும் இருந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் கலை ரசிகர்களாகிய நீங்க தான். அதே போல இந்த நேரத்துல எல்லா யூடியூப் சேனல் சகோதரர்களுக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். யூடியூப் சேனல்ல ஆஹ் நாடகம் பார்க்க போற சகோதரர்கள் தான் போயிட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி போடுறீங்க. நீங்க இந்த மாதிரி எடிட் பண்ணி போடுறத வச்சுதான் நாடக கலை இந்த அளவுக்கு நல்லா இருக்கா, இத்தனை ஊர்ல இப்படி பாக்குறாங்களா, மக்கள் பார்த்து புரிஞ்சுதான் இவ்வளவு நாடக மன்றங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால நாடக கலையை எடுத்து போடக்கூடிய யூடியூப் சேனல் சகோதரர்கள் எல்லாருக்குமே சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. இதே போல தொடர்ந்து நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுத்து கொண்டே வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.